Praise the Lord brothers and sisters. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் நாற்பத்தி ஏழு கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. நீ உன் டேஸுக்காக பிணைப்பட்டு டேஸுக்கு கையடித்து கொடுத்தாயானால் உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய். சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தால் எதால் பிடிபடுவாய்? வாயின் வார்த்தைகளால். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முதலாம் மற்றும் இரண்டாம் வசனங்கள். கேள்வி எண் மூன்று. சிநேகிதனுடைய கையில் அகப்பட்டால் தப்புவித்து கொள்ள செய்ய வேண்டியது என்ன? சிநேகிதனிடத்தில் போய் தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் மூன்று மற்றும் நான்கு வசனங்கள். கேள்வி எண் நான்கு. எதை வரவிடாமல் சிநேகிதனிடத்தில் போய் வருந்தி கேட்டுக்கொள்ள வேண்டும்? கண்ணுக்கு நித்திரையும் கண்ணிமைக்கு தூக்கமும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஐந்து. டேஸ் வேட்டைக்காரன் கைக்கும் டேஸ் வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள். வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஆறு. சோம்பேறி எதை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்? எறும்பின் வழிகளை பார்த்து. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் ஏழு. எறும்பு கோடை காலத்தில் தனக்கு டேஸ் சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு டேஸ் சேர்த்து வைக்கும். ஆகாரத்தை சம்பாதித்து தானியத்தை சேர்த்து வைக்கும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. எறும்புக்கு எவைகள் இல்லை?
பிரபு, தலைவன், அதிகாரி. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்று சொல்வது யார்? சோம்பேறி. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்து வசனங்கள். கேள்வி எண் பத்து. சோம்பேறியே, நீ டேஸ் படுத்திருப்பாய், எப்பொழுது உன் டேஸ் எழுந்திருப்பாய்? எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. வழிப்போக்கனைப் போல வருவது எது? சோம்பேறியின் தரித்திரம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. சோம்பேறிக்கு வறுமை எதைப் போல வரும்? ஆயுதம் அணிந்தவனைப் போல. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. ஆகடியம் பேசித் திரிகிறவன் யார்? பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் எதால் போதனை செய்கிறான்? தன் விரல்களால். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் தன் டேஸ் சைகை காட்டி தன் டேஸ் பேசுகிறான். கண்களால் சைகை காட்டி கால்களால் பேசுகிறான். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறவன் யார்? பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினேழு. பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கனுடைய இருதயத்திலே டேஸ் உண்டு. திரியாவரம் உண்டு. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினெட்டு. சடிதியிலே யாருக்கு ஆபத்து வரும்?
பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கனுக்கு. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினைந்து வசனங்கள் வரை. கேள்வி எண் பத்தொன்பது. பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் டேஸ் நாசமடைவான். சகாயமின்றி சடிதியில் நாசமடைவான். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் இருபது. டேஸ் காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எத்தனை காரியங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள்? ஏழு காரியங்கள். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. கர்த்தருக்கு அருவருப்பான ஏழு காரியங்கள் எவைகள்? மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. என் மகனே, உன் தகப்பன் டேஸ் காத்துக்கொள், உன் தாயின் டேஸ் தள்ளாதே. கற்பனையை காத்துக்கொள், போதகத்தை தள்ளாதே. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எவைகளை இருதயத்திலே அணிந்து கழுத்திலே கட்டிக்கொள்ள வேண்டும்? தகப்பனுடைய கற்பனை, தாயின் போதகம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. தகப்பன் கற்பனையும் தாயின் போதகமும் எப்போது வழிகாட்டும்? நடக்கும்போது. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. படுக்கும்போது காப்பாற்றுவது எது?
தகப்பனுடைய கற்பனையும் தாயின் போதகமும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. தகப்பன் கற்பனையும் தாயின் போதகமும் நீ டேஸ் போது உன்னோடே சம்பாஷிக்கும். விழிக்கும் போது. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. டேஸ் விளக்கு டேஸ் வெளிச்சம். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. எது ஜீவ வழி? போதக சிற்றை. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பது. துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவையுடைய பரஸ்திரீக்கும் விலக்கி காப்பது எது? போதக சிற்றை. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. உன் இருதயத்திலே எதை இச்சியாதே? பரஸ்திரீயின் அழகை. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. பரஸ்திரீ தன் டேஸினால் உன்னை பிடிக்க விடாதே. கண் இமைகளினால். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. அருமையான உயிரை வேட்டையாடுவது யார்? விபச்சாரி. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. வேசியினிமித்தம் எதையும் இறக்க வேண்டியதாகும்? ஒரு அப்பத் துணிக்கையையும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. தன் வஸ்திரம் வேகாமல் டேஸ் எவனாவது நெருப்பை வைத்து கொள்ளக்கூடுமோ? மடியிலே. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. தன் கால் சுடாமல் எவனாவது டேஸ் நடக்கக்கூடுமோ?
தழலின் மேல் நடக்கக்கூடுமோ? நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. பிறனுடைய மனைவியிடத்தில் பிரவேசிப்பவன் எதற்கு தப்பான்? ஆக்கினைக்கு தப்பான். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. யார் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழ மாட்டார்கள்? திருடன். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. திருடன் தன் பசியை ஆற்ற திருடும்போது கண்டுபிடிக்கப்பட்டால் எத்தனை மடங்கு கொடுத்து தீர வேண்டும்? ஏழு மடங்கு. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. எவன் மதிகெட்டவன்? ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் எதை அடைவான்? வாதையையும் லச்சையையும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறவன் யார்? ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. எது ஒழியாது? ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவனின் நிந்தை ஒழியாது. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணுவது எது? ஸ்திரீயை பற்றிய எரிச்சல். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. மூர்க்கமுள்ள புருஷன் டேஸ் நாளில் தப்ப விடான். பழிவாங்கும் நாளில். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் கொண்ட புருஷன் எவைகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான். அநேகம் வெகுமதிகளை கொடுத்தாலும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் கொண்ட புருஷன் எந்த டேஸும் பாரான்.
எந்த ஈட்டையும் பாரான். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்கிற வேத பகுதி உங்களுக்காக போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.